மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும் நீ போவா டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல கனவு லட்சியம் கடந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் அதிக மழை பெய்து மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் மாநிலத்தின் பிற பகுதிகளில் குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளாக விளங்கக்கூடிய தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் குறைந்த அளவு மழை பெய்தது இதனால் ஏற்பட்டுள்ள குடிநீர் பற்றாக்குறை சூழல் குறித்து தலைமைச் செயலாளர்களும் பிற துறை செயலாளர்களும் விளக்கினார்கள் இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் முதல் ஓரிரு மாதங்களிலும் மழையளவு எதிர்பார்ப்பதை விட குறைவாகவே இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது எனவே தற்போது அணைகளில் உள்ள நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு குடிநீர் தேவையை நிறைவு செய்ய வேண்டிய கடினமான சூழ்நிலையில் நாம் உள்ளோம் இதனை கருத்தில் கொண்டு அனைத்து துறை அலுவலர்களும் கவனமாக செயல்பட்டு குடிநீர் பிரச்சனை நிலவக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தைந்து மாவட்டங்கள் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களாகவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மாநில பேரு நவார் நிதியிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் குடிநீர் விநியோகப் பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இதனை தேவைக்கேற்ப மாவட்டங்களுக்கு பிரித்தளித்து குடிநீர் வழங்கல் பணிகளையும் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் குடிநீர் வடிகால் வரி அலுவலர்களும் நகராட்சி நிர்வாக துறை செயலர் உள்ளிட்ட துறை அலுவலர்களும் தற்போது செயல்பட்டு வரும் பல்வேறு கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும் நகராட்சி மற்றும் பேர்தலாட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும் இந்த கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீராற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சார அவசியம் எனவே இத்தகைய திட்டப்பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் ஊராட்சி பகுதிகளில் சிறிய குடிநீர் திட்டங்கள் மூலம் பயன்பெறக்கூடிய பல கிராமங்களில் ஆழ்துளை கிணறுகள் வறந்து கிடக்கின்றன இவற்றுக்கு பதிலாக வேறு குடிநீர் ஆதாரங்களில் இருந்தோ அல்லது லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப்பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் ஊராட்சித் தலைவர்கள் மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்கள் இப்பணியிலே முழுமையாக ஊரகத்துறை செயலாளரும் இயக்குநரும் ஈடுபட வேண்டும் நமது மாநிலத்தில் வாக்குப்பதிவு முடிந்ததும் தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறை இருக்கக்கூடிய நிலையில் இந்த முக்கிய பணிகளில் எவ்விதமான சுணக்கமும் ஏற்பட்டுவிடாமல் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களையும் கண்காணித்து வருமாறு தலைமைச் செயலாளர்களை கேட்டுக்கொள்கிறேன் மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்பார்வை அலுவலர்கள் தொடர்ந்து நேரில் சென்று குடிநீர் விநியோகப் பணிகளை ஆய்வு செய்து பற்றாக்குறை உள்ள இடங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை பற்றி குடிய அறிவுரைகளை வழங்கிட வேண்டும் நமது மாநிலம் இத்தகைய குடிநீர் பற்றாக்குறை சூழலை சந்திப்பதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட்டு அடுத்த ரெண்டு மாதங்களில் இந்த பற்றாக்குறையால் நமது மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கோடை காலத்தில் தண்ணீரின் தேவையும் அதிகம் கோடையில் தண்ணீர் கிடைப்பது குறைவு இதனை மனதில் வைத்து மக்களுக்காக அனைத்து துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்